நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துகிட்டே இருக்கிறேன். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, மே 18 2025 அன்று நிகழ இருக்கின்ற ராகு கேது பெயர்ச்சி கும்ப ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. கும்ப ராசி அவிட்ட நட்சத்திரம் 3 4 பாதங்கள், சதய நட்சத்திரம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள். மே 18 2025 அன்று ராகு பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறாருங்க. அதாவது ராசியிலே ராகு பகவானும் ராசிக்கு 7ஆம் இடத்திலே அஷ்டமஸ்தானத்திலிருந்து களத்திர ஸ்தானத்திற்கு, அதாவது ராசிக்கு 7ஆம் இடத்துல கேது பகவானும் மாறுறாருங்க. இது இந்த கும்பராசிக்கு என்ன விதமான பலன்களாக இருக்கும்? பொதுவாகவே இதுமாரி ராசியிலே ராகு வருவது என்பது ஒரு நல்ல அமைப்பா என்றால் சுமாரான அமைப்பு என்று தான் சொல்ல முடியும். எதனால் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, ராசியிலே ராகு வரும்போது சில தடை தாமதங்களை கொடுத்தாலும் இறுதியில் வெற்றியை கொடுப்பாருங்க. ப்ளஸ் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, கும்பராசிக்காரர்களுக்கு முழுமையான ஜென்ம சனி விலகல், அதாவது மார்ச் 29 நிகழ்ந்த இந்த சனி பெயர்ச்சியும் முழுமையான ஒரு ஜென்ம சனி, அதாவது விரய சனி ஜென்ம சனி இரண்டும் முடிந்ததே ஒரு பெரிய நல்ல அமைப்பு தான். அதனால் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தான் தரும். எதனால் அப்படின்னா, ராசியிலே அமரக்கூடிய ராகு மே மாதம் இந்த குரு பகவானால் பார்க்கப்பட போகிறார். மே 14 குரு பெயர்ச்சி ஆகுதுங்களா, அதுக்கு பிறகு தான் மே 18 தான் ராகு கேது பெயர்ச்சி. அப்போ இந்த ராகு ராசியில் அமர்ந்தாலும் ஒரு வருட காலத்திற்கு குருவினுடைய பார்வையை பெற்ற ராகுவாக தான் இருப்பார். அதனால் இந்த ராகு சின்ன சின்ன தடை தாமதங்களை கொடுத்தாலும் இறுதியில் சக்ஸஸை கொடுத்தே தீருவார் என்று சொல்லலாங்க. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலையில் போட்டி பொறாமையெல்லாம் நீங்கி மரியாதையுடன் நடந்து கொள்ளக்கூடிய நிறைய கௌரவ மரியாதையை பெறக்கூடிய ஒரு அமைப்பானது ஏற்படும் என்று சொல்லலாம். அதே போல் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியிடத்தில் இருந்தவங்களுக்கு குடும்பத்தோடு வந்து சேருவதற்கான அந்த வேலை மாற்றமும் நிகழக்கூடிய தன்மையானது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்பட இருக்கின்றது.
புதிய பதவிகள் தேடி வருவதற்கான ஒரு அமைப்பும், கடன் ரீதியான விஷயங்களில் முழுமையான ஒரு விடுதலையை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சியானது தருகின்றது என்று சொல்லலாம். தொழிலாளர்களை பொறுத்தவரை உடன் பணிபுரியக்கூடிய பணியாளர்களுடைய ஒரு ஆதரவும் அன்பும் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மையும், ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு தன்மையும் ஏற்படும். ஒரு உயர் பதவியானது உங்களை தேடி வருவதற்கான அமைப்பானது இருக்கின்றது. வியாபாரிகள் தரகு கமிஷனில் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல மாற்றமானது இந்த ராகுகேது பெயர்ச்சியானது தர இருக்கின்றது. மேலும் மேலும் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய தன்மையும், வியாபாரத்தில் புதிய உக்திகளை பயன்படுத்தி அதன் வாயிலாக வியாபாரத்தை மேலும் பெருக்கக்கூடிய ஒரு தன்மையும் ஏற்படும் என்று சொல்லலாம். கடன் வாங்கி வியாபாரத்தை விஸ்தரிப்பு செய்யக்கூடிய தன்மையும், புதிய கிளைகளை தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சியானது தருகின்றது என்று சொல்லலாம். கலைஞர்களை பொறுத்தவரை புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதும், பணம் புகழ் மேலும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மையும் இந்த ராகு கேது பெயர்ச்சியும் சரி, மே 14 நிகழ்கின்ற இந்த குரு பெயர்ச்சியும் சரி, தற்போது நிகழ்ந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி, 3 பெயர்ச்சிகளுமே முத்தான பெயர்ச்சியாக இந்த கும்பராசிக்காரர்கள் இருக்குது. ராசியிலே ராகு வருகின்றார் என்று நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வாறு வரக்கூடிய ராகு குருவின் பார்வையை பெறுகின்றார் என்பதுதான் மிக மிக முக்கியமான விஷயமாக கருதப்படுகின்றது. பெண்களை பொறுத்தவரை கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனைகள் முழுமையாக நீங்கக்கூடிய ஒரு தன்மையும், ஆடை ஆபரண சேர்க்கை, வீட்டு உபயோகப் பொருட்கள் புதிதாக வாங்கக்கூடிய ஒரு தன்மையும் இந்த ராகுகேது பெயர்ச்சியானது பெண்களுக்கு தருகின்றது. மாணவ மாணவியர்களை பொறுத்தவரை முன்பு இருந்த அந்த ஞாபக மறதி, பதட்டம் இது போன்ற விஷயங்கள்லாம் முழுமையாக நீங்கி ஒரு புத்துணர்ச்சியோடு செயல்படக்கூடிய ஒரு தன்மையானது இந்த ராகுகேது பெயர்ச்சியானது தருகின்றது. அதிகப்படியான மதிப்பெண்கள் கடந்த காலங்களில் அந்த சனி பெயர்ச்சி, அதாவது இந்த விரயசனி ஜென்மசனி கடுமையான மன உளைச்சலையும் நாம் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறோமோ அதற்குண்டான பலனை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய தன்மை இல்லாமல் இருந்தது. இந்த ராகுகேது பயிற்சி மிக முக்கியமாக ஒரு நல்ல மாற்றத்தை மாணவ மாணவியர்களுக்கு மதிப்பெண்கள், கூடுதல் மதிப்பெண்கள் பெறுவதற்கான ஒரு அமைப்பானது வருகின்றது என்று சொல்லலாங்க. அதே போல் கலைத்துறையில் இருப்பவங்களுக்கும் புதிய வாய்ப்புகள் தேடுவதற்கான அமைப்பும் இருக்கின்றது. இந்த ராகுகேது பெயர்ச்சி அன்று அருகில் உள்ள
துர்க்கையம்மன் கோவில் அல்லது விநாயகர் கோவில், இந்த கோவிலுக்கு சென்று அன்றைய தினம் வணங்கி வருவது என்பது ஒரு நல்ல மாற்றத்தை மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி தரும் என்று சொல்லலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.